அது சா நம் பத்தோன்க்கிசு நோனி ஒன்டி எல்லா இர

ஜி ஆகாஸ்ட் அறிகோட்டா செகண்ட் லெஸ்ல பெரிய 30 ரன்னி 30 ரன்னி யாரோ கிட்ட டாம் வந்துட்டாரே பா எங்க ಇದ್ದார்தா லோவர் ஆட்கே யாரும் இல்லல ஆ ஹாலி கேத்து இங்க யார்ட்ட ஆ மா நம்ம பிராட்ன வந்து மூ ரicket போட்டு திங்கிலே தாகிட்டுட்டான் ஏ அகர கேரல அவள என்ன வந்து என்ன சொல்லுது அகரனா திருக்கோடுறே அலங்கா இது ਆਪਣਾ மூ ரicket தான் இல்ல நம் ஜாஸ்தாங்கின் மூறுப்பிடு தோண்டாலா ஏன் நோடிரு யான் நான் திண்டிலே வலி மடியா நாம் நாம் தாட்டா பொட்டிதான்று யோர் இப்பிரு பேட்ச்மல் குடாட்டா உளக்கியுத்தார் யாருனும் சம்மந்து இல்லா ஆலமனி ஆலமனி ஓலிமோடியுரு இப்போனாம் உள்ள செண்டிலே செண்டிலே வலிமோடியும் உள்ளா ஏத்தமா என்ன மேச் முதில் உமாரையா என்ன மேச் முதில் இல்லா எதக்கு ஜாஸ்தி ஹராட்தியவுனும் ஆராடவடா ஆராடவடா இவத்தின மோடி நீமெல்லாரும் நூறு ரன் ஏலவு மடிக் தீவோ ஏன் தோ ஏது நம்ம அலோ நாம கேச்சிங் சொல் சொல்லு நம்ம நூறு ரன் ஒழிக்கு அலவுட் ஆகிடுத்த ஏன் திவன ஹௌதில் ரீ அன்னார கரையத்தப்பட்றீங்க கேண்ட்டீன் கொடுது விட்ரி